Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கொல்கத்தாவில் mamata-banerjee பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான அஞ்சு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பொதுக்கூட்டத்தில் இருபத்தி அஞ்சு எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெஜ்ரிவால், குமாரசாமி, சந்திரபாபு நாயுடு, முன்னாள் முதல்வர்கள் அகிலேஷ் யாதவ், பரூக் அப்துல்லா, ஓமர் அப்துல்லா, ஜியாங் அபங், காங்கிரஸ் சார்பில் மல்லிகார்ஜுனன் கார்கே, Stalin, சரத்பவார், சத்ருகன் சின்ஹா, இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறைய எதிர்க்கட்சி தலைவர்கள் கலந்துக்கிட்டதுனால நிறைய மக்களும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பொதுக்கூட்டத்தில் Stalin உம் வந்து கலந்துருக்காங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா கலைஞர் அவர்களுடைய சிலை திறப்பு விழால ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக Stalin வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்த விஷயத்தால Stalin உக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுனுச்சு. இருந்தாலும் mamata-banerjee கூப்பிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி Stalin வந்து அரசியல் கருத்து வேறுபாடுகளை மறந்துட்டு பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்காண்டி இந்த பொதுக்கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி mamata-banerjee மக்களவை தேர்தலை பத்தி Stalin கிட்ட ரொம்ப நேரம் வந்து பேசியிருக்காங்களாம். மூணாவது பாயிண்ட் பார்த்து, முதல் முறையா Stalin வந்து வேறு மொழியில உரையாற்றி இருக்காங்க. அதே மாதிரி முதல் முறையா Stalin ஓட உரையையும் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. Stalin இந்த பொதுக்கூட்டத்துல பெங்காலி மொழியில வந்து பேசியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்து, Stalin வந்து பாஜகவுக்கு எதிராக கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த பாஜக ஆட்சி அப்படிங்கிறது கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவான ஒரு ஆட்சி நடக்குது. அதுவும் வந்து மோடி அவர்கள் தேர்தல் சமயத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி மக்கள் மத்தியில பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அதை ஒண்ணு கூட நிறைவேற்றவே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வங்கியிலையும் வந்து பதினஞ்சு லட்சம் போறேன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றல அப்படின்னு மோடிக்கு எதிராக வந்து Stalin வந்து உரையாற்றியிருக்காங்க. அஞ்சாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இந்த பொதுக்கூட்டத்துல Stalin வந்து இப்ப பாஜகவுக்கு எதிராக வந்து இரண்டாவது சுதந்திர போராட்டம் வந்து நடக்க இருக்கு. ஏற்கனவே காந்தியடிகள் ஆங்கிலேயர்டேந்து சுதந்திர போராட்டம் நடத்தி இந்தியாவை வந்து மீட்டுட்டாங்க. வரக்கூடிய தேர்தலில் பாஜகட்டேந்து இந்தியா வந்து நாங்க மீட்க இருக்கோம். ஸோ காங்கிரஸ் தலைமையில இருக்கிற கூட்டணிக்கு வந்து மக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், பாஜகட்டேந்து இந்தியாவை வந்து மீட்போம் அப்படின்னு வந்து Stalin உரையாற்றியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொதுக்கூட்டத்துல நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களும் பாஜகவுக்கு எதிராக வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டமானது பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.